இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்திய அணிக்கு இது ஒரு வரலாற்று தருணம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், வீரர்களின் ஒப்பற்ற திறமை, நம்பமுடியாத குழுப்பணிக்கு கிடைத்த வெற்றி எனவும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். மஸ்கட்டில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை 5-3 வரை என்ற கோல் கணக்கில் இந்திய அணி வீழ்த்தியது. லிப்டில் சிக்கிய 11 பேர், இருவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட். சென்னை மாதவரத்தில் திருமண நிச்சயதார்த்த விழாவுக்கு சென்ற 11 பேர் லிப்டில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னிகா மஹாலில் 25 நிமிடங்களாக சிக்கியிருந்தவர்களை TNFRS வீரர்கள் மீட்டனர். அதில் 2 பேர் மயக்கமடைந்ததால் அவர்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்துள்ளனர். விசாரணையில் 11 பேர் ஒரே நேரத்தில் சென்றதால் வெயிட் தாங்காமல் லிப்ட் நின்றுவிட்டது. ஓவர் வெயிட் உடம்புக்கு மட்டுமல்ல லிப்டுக்கும் ஆகாது. அப்ப அமைச்சர் அந்த தண்ணிய குடிப்பாரா? குடிநீரில் கழிவு நீர் கலக்கவில்லை என்றால் அமைச்சரும் திமுகவினரும் அந்த தண்ணீரை குடிப்பார்களா என அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். குடிநீரால் பாதிப்பில்லை எனவும் மக்கள் மீது தான் தவறு என்றும் திமிராக அமைச்சர் அன்பரசன் பதிலளித்துள்ளதாக அவர் சாடியுள்ளார். மேலும் சிஎம் ஸ்டாலினுக்கு உண்மையில் கள நிலவரங்கள் தெரிவிக்கப்படுகிறதா என்ற கேள்வி வலுப்பதாகவும் அவர் சந்தேகம் எழுப்பியுள்ளார். கழிவு நீர் கலக்கவில்லை, அமைச்சர் மறுப்பு. சென்னை தாம்பரத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலக்கவில்லை என அமைச்சர் தா. மோ. அன்பரசன் விளக்கம் அளித்துள்ளார். கழிவுநீர் கலந்திருந்தால் நூற்றுக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டிருப்பர் எனவும், உணவுப் பொருளில் கலப்படம் நிகழ்ந்ததாலேயே உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்தியதால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும், மெத்தன போக்குடன் அரசு செயல்பட்டதாகவும் ஏப்ஸ் குற்றஞ்சாட்டியிருந்தார். திருப்பூர் கொலை, மேலும் 5 தனிப்படைகள் அமைப்பு. பொங்கலூர் அருகே உள்ள சேமலை கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த தெய்வசிகாமணி, அவரது மனைவி அலமேலு, இவர்களது மகன் செந்தில்குமார் ஆகிய 3 பேரும் கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் ஏற்கனவே 11 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றது. இந்நிலையில் நேற்று மேலும் 5 தனிப்படைகள் அமைத்து மொத்தம் 16 தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது.